ஜென்ம சுபாவத்திலிருந்து நம்ம இயேசு கிறிஸ்துவின் சுபாவத்தை அணிந்தவர்களாக நம்ம மாறணும். எப்படி மாறணும்? நம்ம நீதிமான்களா இருக்கும் பொழுது கர்த்தருக்குள் களிகூருகிறவர்களா இருக்கணும். எந்த சூழ்நிலையும் பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. நம்ம எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரித்து துதிக்கிறவர்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொய் பேசக்கூடாது. ஏன்னா அது அருவருப்பான காரியம்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம் வேதாகமத்துல. அப்ப பொய் பேசுகிறதை நம்ம விட்டு விலகணும். உத்தமமாய் நடக்கணும், நேர்மையா நடக்கணும், உண்மையா நடக்கணும். எந்த தவறான காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது. அது கிறிஸ்துவின் சுபாவம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். இயேசுவே நீங்க எங்களுடைய வாழ்வை ஆசீர்வதிங்க, மற்றவருடைய வாழ்வை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். அதே போல கீழ்ப்படியணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறவர்களா இருக்கணும். அவருடைய வார்த்தை விசுவாசிக்கிறவர்களா இருக்கும் பொழுது நம்முடைய சுபாவம் என்னாவது இயேசு கிறிஸ்துவின் சுபாவமா மாறுங்க. அடுத்ததான் இந்த நாள நம்ம நீதிமான்களாக்கப்பட்டு நம்முடைய சுபாவ மாற்றம் ஏற்பட்ட பொழுது நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா நம்ம ஆசீர்வாதமா இருப்போம். அதன் விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கண்கள் நம்ம மேல எப்போதும் நோக்கமா இருக்கிறதுன்னு சொல்லி 1 பேதுருல நம்ம வாசிக்கிறோம். அதே போல அவருடைய செவிகள் நம்முடைய வேண்டுதலுக்கு திறந்ததா இருக்கிறது, கேட்டு கொண்டிருக்கிறது. பனை போல நம்ம செழிப்போங்க. நீதிமான் எப்படிங்க? அவருடைய வாழ்வு செழிப்பா இருக்கும்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள், சுதந்திரித்துக் கொள்வோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா சங்கீதம் 37ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் நம்ம நீதிமான்களா இருக்கிறதுனால சிநேகிக்கிறவரா இருக்கிறார். நம்மளை ஒரு ஃப்ரெண்டா பாக்குறாருங்க. நம்மை ஆசீர்வதிக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் நம்ம சோர்ந்து போகாமல் ஆண்டவரை துதிக்கும் பொழுது நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வாழ்வை ஆசீர்வதிக்கிறார், குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார், வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறார், நம் கையிடும் காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நம்ம விரும்புகிற காரியம் வாய்க்கும்னு சொல்லி வேதாகமத்துல வாசிக்கிறோம். நம்ம எப்போதும் அசைக்கப்படாமல் உறுதியாய் நிலைத்திருக்கிறவர்களாக இருப்போம் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அதே போல துளிரை போல தழைப்பார்கள் சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோங்க. நம்முடைய வேர் அசையாது, நம்முடைய சந்ததி எப்படிங்க அசையாமல் உறுதியாய் நிலைத்திருக்கிறவர்களா இருப்போம் சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். வீடு நிலை நிற்கும் சொல்லி நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல பார்க்கிறோம். நம்முடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. இக்கட்டு நின்று நம்ம விடுவிக்கப்படுகிறோம். நமக்கு தயை, கிறிஸ்துவனுடைய தயை கிடைக்கும். நாம் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும் சொல்லி வேதாகமத்துல வாசிக்கிறோம். இப்படி நம்ம தேடி தேடி வாசிக்கும் பொழுது நீதிமானுடைய ஆசீர்வாதங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி